வாழ்வும் நித்தமும் தங்கிட சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
வார்த்தைக்கு எந்த காலத்தில் நமக்கெல்லாம் தாக்கம் இருந்திருக்கிறது? அது இந்தியானா ஏதோ வடக்கு இருக்கிற ஒரு ஊர், முடிந்தால் நம்ம ஊர்ல திராவிட நாடு பண்ண முடியுமான்னு நம்ம யோசிப்போம்.
இந்த மாவட்டத்தில் அரசு பள்ளிகளும் அரசு மருத்துவமனைகளும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்றார் முதல்வர். ஆனால் நிலைமை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள்.
திருவண்ணாமலையில் இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கில் எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
மாணவியிடம் வீடு புகுந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட இளைஞர்.
ஆசிரியர்கள் தங்களிடம் தவறாக நடந்து கொண்டதாக மாணவிகள் தெரிவித்ததாக.
திருவண்ணாமலையில் மட்டும் இவ்வளவு குற்றங்கள் நடந்துள்ளது. இப்பொழுது முதல்வரின் இரும்பு கரங்கள் எங்கே போனது? திருவண்ணாமலையை பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கும் இந்த திமுக அரசுக்கும் அதன் ஆட்சியாளர்களுக்கும் அடியோடு முடிவு கட்டுவோம். நம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் நன்மைக்காக பாடுபடும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
இந்த இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஊர்ல பாலம் இடிந்து, கெட்டின பாலம் இடிந்து விழுந்த ஒரே இடம் திருவண்ணாமலைன்னா எல்லா இடங்களிலும் இதே மாதிரி தான் கெட்டின பாலங்கள்லாம் இடிந்து போயிருக்கு. அது மட்டுமல்ல, திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி முதலமைச்சர், அப்பொழுது எதிர்கட்சி தலைவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாங்கன்னா, எந்த குற்றங்கள் நடந்தாலும் அதை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார். அப்படி சொன்ன முதலமைச்சராக வந்த பிறகு ஆட்சியில் என்னன்னா, எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது சதவீதம் கூடியிருக்கிறது. இதே இது பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் பதினைந்து சதவீதம் கூடியிருக்கிறது. போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கூடியிருக்கிறது. ஏன் ரொம்ப சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இதே ஊருக்கு தியானம் செய்ய வந்த ஒரு பெண்ணை, தியானம் செய்ய வந்த ஒரு வெளிநாட்டு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே ஊரில் என்று சொன்னால் போலீஸ்காரர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் நாம் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது கிரிவலம் வந்த ஒரு ஆந்திரா பெண்ணை இரண்டு போலீஸ்காரங்க இதே ஊரில் இரண்டு போலீஸ்காரங்க தன்னுடைய தாய் முன்னாலேயே தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே திருவண்ணாமலையில் என்று சொன்னால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? வேலியே பயிர மேய்ந்தால் யார் என்ன செய்ய முடியும்? ஆக அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இன்றைக்கு ஒரு அவல நிலைமை.
கூச்சமே இல்லாமல் சொல்கிறார்கள். பெண்களை வைத்து வெல்லும் மாநாடு, பெண்களை வைத்து பெண்களுக்கே வெல்லும் மாநாடு என்று மாநாடு வேற நடத்துகிறார்கள். உண்மையிலேயே கேவலமாக இருக்கிறது. பாரதி சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. விதியே விதியே தமிழ் சாதியே என்று தலையில் அடித்துக் கொண்டான் பாரதி. ஆனால் இன்றைக்கு தமிழ் சாதி, இன்றைக்கு பெண்கள் எல்லாம் இன்றைக்கு மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள். அவ்வளவு ஒரு மோசமான இன்னைக்கு வழிகாட்டுதலோடு இன்னைக்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், காவல்துறையுடைய ஈரல் புறையோடிவிட்டது. காவல்துறை செயல்பாட்டில் இல்லை. ஆ காவல்துறை முதலமைச்சருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு டிஜிபியை கூட அவங்களால் நியமனம் செய்ய முடியவில்லை. ஆனா போட்ட டிஜிபி என்ன ஆயினார்னா அவரு ஹார்ட் அட்டாக்னு போயிட்டார். எதற்காக ஹார்ட் அட்டாக்னு போனார்னா, திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிடுகிறார். இல்லை என்றால் கண்டெம்ட் ஆஃப் the court போகும் என்று சொன்ன உடனேயே அவருக்கு அந்த டிஜிபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. முருகப்பெருமானுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் ஹார்ட் அட்டாக் டிஜிபிக்கு மட்டும் வராது, ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே எதிராக அவனுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் முழுவதும் இருந்து திருவண்ணாமலைக்கு வருகிறார்கள். ஆனால் கிரிவலம் வருகின்ற பொழுது எல்லா இடங்களிலும் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறது. கார்த்திகை தீபத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். கிரிவலம் வருவதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இங்கு சுற்றி வருகிறார்கள். இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் மலை சரிவு வேற ஏற்பட்டு நிறைய வீடுகள் வேற அங்க சேதமடைந்திருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புகளை கூட திமுக ஆட்சியால் அகற்ற முடியவில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்த திமுகவுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ளச்சாராய எப்பொழுது நடந்ததுன்னு சொன்னா, கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள் கள்ளச்சாராயம் குடித்து. முதலமைச்சர் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார். விவசாயி இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம், ரோட்டில் ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இப்பொழுதுதான் பார்க்கிறோம். அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி கீழ்பெண்ணாரத்தூரில். அதன் பிறகு அறுபத்தைந்து பேர் இறந்து போனது பிறகாவது அவர்கள் சுதாரிக்க வேண்டும். அதன் பிறகு இங்க பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில அதற்கு பிறகு நாலு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனது இதுதான்.
டாஸ்மாக் வச்சு கல்லா கட்டுறாங்க. ஆனா திட்டம் போடணும் திட்டம் போடணும்னு சொல்றாங்க. அவங்க போடுற திட்டம் எல்லாம் இந்த வருஷம் டாஸ்மாக்ல எவ்வளவு ரூபாய் வித்திருக்கிறது, இந்த தீபாவளிக்கு எவ்வளவு ரூபாய் வித்திருக்கிறது, அடுத்தது பொங்கலுக்கு எவ்வளவு ரூபாய் விற்க வேண்டும், இதற்காக திட்டம் போடுகிறார்கள் தவிர ஒரு நல்ல ஆட்சி தர வேண்டும் என்பதற்காக எந்த திட்டமும் இந்த ஆட்சியில் இல்லை. அதே மாதிரி வாக்குறுதி, ஏகப்பட்ட வாக்குறுதி சொன்னாங்க. ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை சொல்லித்தான் இந்த ஆட்சிக்கே வந்தார்கள். பொய்யான வாக்குறுதி. வாழைப்பழத்திற்கு குறைந்தபட்ச ஆதரவுகளை தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் தந்தார்களா? இல்லை. கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக சர்க்கரை மற்றும் வெல்லங்களை நாங்கள் கொள்முதல் செய்வோம் என்று சொன்னார்கள். அவருடைய வாக்குறுதியில் இருக்கிறது, தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கிறது, அதுவும் இல்லை. ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போம் என்று சொன்னார்கள். எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டில் இருக்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒன்றியங்களிலும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள். ஒரு இடத்தில் கூட தானிய கிடங்குகள் அமைக்கவில்லை. தென்னை விவசாயிகள் சங்கம் மூலமாக நீராபானம் விற்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம், அதன் மூலம் தென்னை விவசாயிகளுக்கு அதிகமான வருமானம் வரும் என்று சொன்னார்கள். அதுவும் அவர்கள் செய்யவில்லை. வேளாண் துறையை பொறுத்தமட்டிலும் வேளாண் விவசாயிகளுக்கு பிரச்சனை தீர்ப்பதற்காக விவசாய பிரதிநிதிகளை கொண்ட ஒரு கவுன்சில் அமைப்போம் என்று சொன்னார்கள். வேட்டவலம் மணிகண்டன் அங்கே வந்திருக்கிறார். ஒரு கவுன்சிலை அமைக்கல. பச்சை துண்டு போட்டு சபரிமலைக்கு ஐந்து பேர் போயிருக்கிறாங்க, அவங்களையும் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பேர், இருபத்தி மூணு பேரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. பச்சை துண்டு போட்டாலே அரெஸ்ட் பண்றாங்க. கேட்டா நான் டெல்டா விவசாயி, டெல்டா பகுதியை சேர்ந்தவன், விவசாயிகளின் தோழன் என்று பச்சை துண்டெல்லாம் போட்டார். வயல்வெளியிலெல்லாம் நடந்தார். எப்படி நடந்தார்னா ஷூ போட்டுட்டு வரப்புல காங்கிரீட் போட்டு.